Ungal voice நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ ஹாலிவுட் வட்டாரத்தில் ரொம்ப பிரபலமாக ஓடிக்கிருக்க டாபிக் என்னென்னா, தில்ராஜ் வீட்டில் ரைடு. தில்ராஜ் யாருன்னு நம்ம ஹாலிவுட்டில் உள்ள ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வாரிசு படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் அவர் தான் முன்னால் ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டார், யார் இந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அந்த படத்தில் நடித்த கதாநாயகர் வந்து விஜய் வந்து ரொம்ப வானளாவிய புகழ்ந்தார். அது தப்பில்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த சினிமா தயாரிப்பாளர் வந்து ஒரு மேடையில் வந்து வானளாவிய புகழ்வாங்க, தப்பில்லை. ஆனால் வந்து அந்த படம் வெளியிட்டு அப்புறம் ஓடும்போது தான் அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காண்டி சொன்னாரா, எதுக்கு சொன்னாருன்னு தெரியல. படம் 10 நாளில் 200 கோடி, 2 நாளில் 300 கோடி, 400 கோடின்னு சொல்லி ரொம்ப அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. போஸ்டர் வேறு வெளியில் விட்டாங்க. இது வந்து தயாரிப்பு நிறுவனம் செய்ததா இல்லை அவருடைய விஜயோட ரசிகர்கள் வந்து அவருக்கு ரொம்ப மேலே உள்ள பிரியத்தோடு செஞ்சாங்கன்னு தெரியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்டியிருக்காங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி எவ்வளவு இப்போ தயாரிப்பாளர் வீட்டில் ரைடு பண்ணி அவர்கிட்ட அவரோட ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானா தான் தெரியும். அவரே ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், கேம் சேஞ்சர் படத்தை ரிலீஸில் சொல்லியிருந்தார், வாரிசு படம் தான் எனக்கு பெரிய தோல்வியாக அமைஞ்சது, இந்த படமாவது எனக்கு வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லி அவரே வாயால் ஒத்துக்கிட்டார். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அந்த நேரத்தில் வாரிசு படம் ரிலீஸின் போது 200 கோடி 300 கோடின்னு ஏன் சொன்னீங்க? அது பெரிய தவறு. இது வந்து ரசிகர்களை வந்து ஒரு குஷியேற்றுறதுக்காண்டி சொன்னால் அது வந்து கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறத நம்ம இப்போ எல்லாருக்குமே கோலிவுட் வட்டாரத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சும்மா நம்ம தலைவருக்கு மேலே உள்ள இஷ்டத்தில் ரசிகர்கள் வந்து வால் போஸ்டர் அடித்தா பரவாயில்ல, ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டில் போஸ்டரில் சினிமா போஸ்டரில் வந்து ஒரு அஃபிஷியலாக தயாரிப்பு நிறுவனம் வெளியிடும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகளில் வந்து வரத்தான் செய்யும். அதை வந்து விஜய் சார் வந்து கண்டிப்பாக கவனிக்கணும். விஜய் சார் படத்துக்கு இதுக்கு முன்னால் அப்படித்தான் 2-3 படத்துக்கு, அதாவது வேறு யார் நம்ம லோகேஷ் கனகராஜ் படம் எடுக்கும்போது கூட, விஜய் படம் எடுக்கும்போது கூட அப்போ தான் இந்த மாதிரி பெரிய நெய்வேலி ஷூட்டிங் நடந்ததில்ல, அந்த படத்தின் போது கூட இந்த மாதிரி பிரச்சனை வந்து விஜய் சாரை கூட்டிகிட்டு போய் வீடு வரை கூட்டிகிட்டு போய் இன்கம் டேக்ஸ்லாம் கொடுத்து இந்த மாதிரி ரைடு பண்ணாங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு தப்பான ஒரு தகவல் கொடுத்தது தான். இது மாதிரி பிரச்சனையை வந்து கண்டிப்பாக இனிமேலாவது ரசிகர்கள் வந்து திருந்தி செய்யணும். ஏன்னா அந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து அந்த கணக்கை காட்டாத வரைக்கும் ரசிகர்கள் வந்து பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா 100 கோடி 200 கோடி 1000 கோடி இந்த மாதிரி லியோ படத்துக்கு கூட அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அந்த மாதிரி 100 கோடி அடிச்சிச்சு, ஒரே நாளில் 135 கோடி அடிச்சிச்சு, 140 கோடி அடிச்சிச்சின்னு சொல்லி அந்த தயாரிப்பாளருக்கு என்னமோ இது வரைக்கும் ரைடு பண்ணலை. ஆனால் இப்போ திருராஜை பிடிச்சிக்கிட்டாங்க. அதாவது எப்படி இவ்வளவு வசூல் வந்தது? ஆனால் இப்போ வந்து உண்மையை ஒத்துக்கிட்டார்.
நான் விஜய் சாருக்கு இவ்வளோ தான் சம்பளம் கொடுத்தேன், இவ்வளோ தான் வசூல் பண்ணுன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிட்டார். இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து என்ன செய்ய போகிறாங்க தெரியல. அப்போ இப்போ வந்து தெரிஞ்சு போகும். இப்போ அது ரைடு விட்டையிலேருந்து இந்த தயாரிப்பாளர் உண்மையை சொல்லியிருக்காரா, இப்போ இதை தெரிஞ்சு போகும். ஒரு நடிகருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்காங்க, எந்த அளவுக்கு வசூல் வரும்னு சொல்லி இப்போ தெரிஞ்சிருக்கும். அவர் சொன்ன அன்னைக்கு சொன்ன கணக்கில் பாதி கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லலை. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 350 கோடி 450 கோடின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி சொல்லியிருக்கிறதே பார்த்தீங்கன்னா விஜயோட சம்பளம் 40 கோடி 50 கோடி தான், வசூல் 130 கோடி தான் வாரிசு படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த நேரத்தில் துணிவு வந்தது. துணிவு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் ஆனால் வந்து வசூல் கணக்கை வந்து அவர் ரசிகர்களோ தயாரிப்பு நிறுவனமோ வந்து வெளியிடலை. ஏன்னா அவங்களோட அமுக்கம் அதை வந்து ஒரு கமுக்கமாக வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து அவங்களுக்கு உண்மையான வசூல் வெளியில் சொல்லி எதுவும் ஆக போகிறதில்ல. அது வெளியில் சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்லி அவங்க ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த அடிக்கடி இந்த விஜய் ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாவில் பண்ணுற அட்டூழியம் வந்து ரொம்ப அதிகம்தான். ஏன்னா ஒவ்வொரு படத்திலும் அப்படி தான் சொல்லி செய்கிறாங்க. வந்த ரெண்டே நாளில் 200 கோடி 300 கோடியை பாரு, முதல் நாள் கணக்கில் பாரு 140 கோடியை பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஜெயிலர் படத்துக்கு வந்து அதே மாதிரி தான் சொன்னாங்க. அவங்க எங்கள் ஜெயிலர் படத்தையே முந்திட்டோம், ஜெயிலர் படம் வசூலியே வாரிசு படம் வந்து முந்திருச்சு. அது மாதிரி இது மாதிரிலாம் ஒரு போலியான ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்குதாங்க. இது வந்து கடைசியில் யாருக்கு ஒரு நஷ்டம்னா அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து நஷ்டம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் பெரிய மன உளைச்சலில் தில்ராஜ் இருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வீட்டில் வந்து இன்றைக்கி வருமான வரித்துறை வந்து அந்த அளவுக்கு அவரை வந்து ஒரு பெரிய இதில் வந்து மாட்டி விட்டுருக்கான்னு தான் தெரியணும். ஏன்னா அவங்க கடமையை அவங்க செய்தாங்க. அது வந்து இந்தியாவில் இவருக்கு மட்டும் இல்லை, எல்லா ஒரு பிரபலங்களும் தொழிலதிபர் வீட்டில் வந்து அவங்களோட வேலையை செய்வாங்க. ஆனால் இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு சினிமாவை ஒரு கணக்கை காட்டி ஒரு ஒரு ஓப்பனாக வந்து கணக்கை காட்டி இந்த மாதிரி மாட்டிருக்கான்னு சொன்னால் அது அவருக்கு வந்து ஒரு போதாத நேரம் தான் சொல்லணும். இனிமேலாவது விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், எந்த ரசிகர்களாக இருக்கட்டும், தயாரிப்பு நிறுவனம் வந்து சொல்லாத வரைக்கும் சோசியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி 1000 கோடி 500 கோடி தயவு செய்து சொல்லாதீங்க. இதில் வலைப்பேச்சியில் வந்து வலை